பாஜகவின் உட்கட்சி பூசலால் தான் நெல்லையில் தோல்வி அடைந்ததாக பரபரப்பு ஆடியோ ஒன்று வெளியாகி இருக்கிறது.
இப்பதான் பிஜேபி வார்ம் அப் ஆயிட்டு இருக்கு. இப்பதான் வார்ம் அப் ஆயிட்டு.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
ஐயா வணக்கம். எனக்கு திருநெல்வேலி ஐயா. நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சொல்லுங்க.
ஆமையா, உடையார் இந்து மக்கள் கட்சி மாநில துணைத் தலைவர், முன்னாள் இந்து முன்னணி மாவட்ட செயலாளர்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
தெரியுது தெரியுது. சொல்லுங்க. உடையார்னு சொன்னாலும் தெரியும். நல்லா இருக்கேன்.
என்னாச்சு, 40 இடத்துலயுமே நம்ம ஜெயிக்காம போயிட்டோமா தமிழகத்துல?
ஆமா,
பெரிய வேதனையா இருக்குது போல் தெரியுது நமக்கு.
இந்த
எதுக்கு
தாங்க முடியலன்னு சொன்னியே, விஷம் குடிச்சிட்டு சாவு.
ஆமா.
என்னஜி என்ன சமாச்சாரம்? நம்ம ஆட்கள் யாரும் வேலையை செய்யல, உள்ளடி வேலை செஞ்சுட்டாங்களா? அந்த மேயருக்கு செஞ்சானுங்க எல்லாம் முன்னால நெல்லையில.
ஆமா, இப்போ வந்து தெரியுது.
சொல்லுங்க ஜி.
வேலை ஒழுங்கா செய்யல அப்படிங்கிறது உண்மை.
ஆமா, கொடுத்த பணத்தை வாங்கி அவன் வீட்டுக்கு கொண்டு வச்சான். நயினார் பணம் கொடுத்தாரு, எல்லா பேரும் வாங்கி வீட்டுக்குள்ள வச்சு படுத்துக்கிட்டாங்களா? சர்க்கரையை வச்சுக்கிட்டு வாயில சீனி சாப்பிட்டுக்கிட்டு உட்கார்ந்து.
நான் வாங்கியிருக்கக்கூடிய 4,50,000 வாக்குகளும் பணம் கொடுக்காமல் பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள்.
ஓட்டுக்கு 1 ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டேன்.
அதாவது அவர் கொடுத்ததும் அவர் பூரா கட்சிக்காரனை பார்த்து கொடுக்கல, அவரு வேண்டிய ஆட்கள் சொந்தக்காரன ஒரு டீம் போட்டிருந்தாங்க.
சரி,
அது அப்படி போய் அது கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிட்டு, ஏற்கனவே வாங்கினவனும் கொடுக்கல ஒழுங்கா.
ஆமா,
கொடுக்கறதுக்கு போட்டிருந்த ஆட்களுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. ஏன்னா கட்சிக்கு வெளியே உள்ள ஆட்கள் வந்து சொல்லும்போது நம்ம வருஷம் பூரா வேலை பார்த்துட்டு இருக்கோம், இன்னைக்கு நம்மகிட்ட அதிகாரம் பண்ண அவர் சொந்தக்காரன் அந்தக்காரன் வந்துருக்காரன், அதுலேயே ஒரு பிரச்சனை.
கதவை சாத்திக்கிட்டு எப்படி கதற கதற அழுகுறாங்க. இப்ப இதே மாதிரிதான் ஒரு ஒருத்தருடைய கால் ரெக்கார்டையும் போனை நோண்டி பார்த்தோம்னாங்க, இதே மாதிரி 1000 கதறல்கள் 1000 குமுறல்கள் உள்ள கிடக்கும்.
இந்த கேசவ விநாயகர் இருக்காரு, மாநில பொறுப்புல இருக்கிறாரு. இவர் என்ன செஞ்சுட்டாரு? இவர் இந்த கட்சியை வளர்த்து என்ன செஞ்சுட்டாரு? இவன் பூரா உட்கார்ந்துகிட்டு தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு இவங்களை எதிர்த்தவனை பூரா கட்சி அழிச்சுக்கிட்டு கட்சி பிஜேபி வேலை செய்யணும்னு கட்சி வேலை செஞ்சவன் நீ கட்சியை ஜெயிக்க வச்சிருப்பானுங்க. நீ ஏன் ஜெயிக்க வைக்கிறவனுங்க?
உனக்கெல்லாம் படர் தாமரை வேணா மலரும், ஒரு தாமரையும் மலராது. பூராத்தையும் எங்க பயலுக பிச்சு போட்டு போயிருவாங்க.
ஏ எங்கேயாவது இவனால ஓட்ட வாங்க முடியுமா? எவனையா மறிச்சு அடிக்க தெம்பு திராணி இருக்கா? கலவரம் பண்ணாதான் பிஜேபி தமிழ்நாட்டை கால் ஊன்ற முடியும். கலவரம் பண்ணாதான் பிஜேபி தமிழ்நாட்டை கால் ஊன்ற முடியும்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும்.
பிஜேபி கலவரம் பண்ணாதான் பிஜேபி வளரும்.
இதை எப்படி அரசியல் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அரசியல் பண்ணிடுவோம், இல்ல உள்ள போறதும் மாசா பண்ணணும், கிராண்டா பண்ணணும். ஆனா இருங்க, அது வேற மாதிரி பண்ணுவோம்.
பிஜேபி கலவரம் பண்ணாதான் பிஜேபி வளரும். என்ன நீ விளையாண்டுகிட்டு இருக்க? நம்ம இதுதான் காலங்காலமா சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
சார், என்ன சார் எங்க மேல சந்தேகப்படுறீங்க?
உங்களாம் சந்தேகப்படக்கூடாதியா, பார்த்தவனே சுட்டு கொன்றுக்கணும்.
எப்பவுமே இப்ப திமுக அதிமுக போட்டி இருக்கும். விமர்சனங்கிறத தாண்டி பார்த்தோம்னாக்கா திமுக ஒன்று சொல்லும், இந்த மாதிரி நாங்கள் 1000 ரூபா தரோம் அப்படின்னாக்கா திரும்ப அதிமுக வந்து கொடுக்க முடியுமோ முடியாதோ அவங்க என்ன 1000 ரூபாயா மறுநாள் 2000 ரூபான்னு சொல்லுவாங்க.
அவங்களுக்கு அது புரிஞ்சு செய்யறாங்களா இல்லையா தெரியாது, ஆனா அது மக்களோட வெல்ஃபேருக்கு போய் சேரும். ஏன்னா இன்னமும் எங்க ஊர்ல எல்லாம் வந்து இன்னும் சில குடும்பங்கள்லாம் பல குடும்பங்கள் இருந்தது, அவங்களுடைய மிக்சி கிரைண்டர் வந்ததுக்கு அப்புறம் பல நடந்தது. இப்படி தமிழ்நாட்டுல என்னைக்குமே வெல்ஃபேர் முன்னிறுத்தி தான் திராவிட கட்சிகள் வந்து இயங்கும்.
பேர் சோறு சாப்பிடுறானுங்கன்னா ஒத்த தெவிடியா பிள்ளையா இருக்கிற தப்பே இல்லடா.
அதை விட்டு போட்டு அதான் இவங்களுக்கு ஏன் ஓட்டு விழுகல, இவங்க ஏன் வளரலனாக்கா இவங்க ஒரு கலவரத்துக்கு பிறந்தவங்கன்றதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாச்சு. அது மண்டக்காடு கலவரமா இருக்கட்டும், கோயம்புத்தூர் நடந்த கலவரமா இருக்கட்டும்.
அது மட்டுமா, நம்ம மைக்கேல் பெட்டியில ஒண்ணு ட்ரை பண்ணி கேவலமா இல்ல.
அதே தான் ட்ரை பண்ணாங்க, ஆனா முடியல. பட் இங்க தஞ்சாவூர்ல அது நடக்கல, அது அவங்க பருப்பு வேகல.
பாத்தியால வெட்டிக்கல் சண்டோட மக்கள் இருந்து ஒருத்த ஒருத்த வந்தாடா. லேய், இங்க முருகன் தம்பி ரஹீம், கணேசன் மச்சான் அப்துல் அப்படி ஒற்றுமையா வந்துட்டு இருக்கோம். அதை உடக்க உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. ஹரிந்தாவோட நாய்க்கு நீங்க ஏய் விரட்டுங்கடா.
அண்மை செய்தி. இனி செய்தியாளர்கள் ஓடி வந்து மைக்கை நீட்டும் நேரத்திலெல்லாம் பேட்டி கொடுக்க முடியாது என்று கோவை திரும்பிய அண்ணாமலை விரக்தியில் பேசிய அந்த காட்சியானது தற்போது வைரலாகி வருகிறது.
ஐயோ ஐயோ, என்ன தம்பி என்னாச்சு?
லைஃப்ல ஏர்போர்ட்ல பிரஸ் பார்க்க மாட்டேன். லைஃப்ல ஏர்போர்ட்ல பிரஸ் பார்க்க மாட்டேன்.
ஏண்டா வர்றேன் போறேன் போறேன் 5 நிமிஷம் 6 நிமிஷம் அடிச்சா பரவாயில்ல, ஒரு மாசம் 2 மாசம் கொண்டு போய் விடாம வச்சு அடிக்கிறீங்க. இந்த பாடி எவ்வளவு தாங்கும்னு ஒரு கணக்கு வச்சுக்கிறேன் நானு.
எல்லாமே ஆர்டர் பண்ண போறோம், ஸ்டாகர் பண்ண போறோம். கட்சியில் எல்லா பிரஸ் மீட்டும் அப்படி தான்.
ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில அடி விடுங்களா? அடியே வாழ்க்கையா இருந்தா எப்படி?
விடுங்கண்ணே.
தம்பி
பாத்ரூம் போகும்போது வெளியே வரும்போதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. எங்க ஆஃபீஸ் ஆர்டர் போட்டுருவோம். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல நான் ப்ரெஸ்ஸை பார்த்தா கட்சி பார்ட்டி ஆஃபீஸில் மட்டும் தான் நடக்கும். Thank you. சொல்லுவாங்க தலைவர், சொல்லுவாங்க எல்லாமே தலைவர் முடிவு எடுப்பாங்க. ஆனா பாலாஜி நான் பேசுறேன்.
வெளியே சிரிக்கிற உள்ள அழுகிற
இந்த பிண்ட குசுமி எல்லாம் வச்சீங்கன்னா பெரிய மனுஷன் பார்க்க மாட்டா, அப்பிடுவேன்.
இனிமேல் ஆடு பிரியாணினா அதுக்கு ஃபேமஸே கோயம்புத்தூர்னு அளவுக்கு மாத்திட்டோம்.
ஏய் மாசா இருந்தீங்க என்ன தமாஸ் பண்ணி விட்டுட்டீங்கல்ல
முதலாளி.
இருந்து எங்க பார்த்தாலும் பிரியாணி, ஆட்டு பிரியாணி தான், மட்டன் பிரியாணி. அதான் மட்டன் பிரியாணி போட்டுட்டு 2 ஆட்டுக்குட்டியை முன்னால கட்டி வேற போட்டிருக்கேன். எதுக்குன்னா இனிமே சாயங்காலம் இந்த ஆட்டத்தை வெட்டி பிரியாணி போட போறோம். ஆனா வாழ்க்கையில ஒரு மனிதனுடைய தோல்வி இப்படி பிரியாணியில கொண்டாடப்பட்டது உண்மையிலே உங்க கோயம்புத்தூருக்கு உண்மையிலே பாராட்டு தான் தெரிவிக்கணும்.
என்னால தாங்கிக்க முடியலையா.
கொஞ்ச நெஞ்ச ஆட்டமாயா அடிச்ச அந்த ஆடு, அதனாலதான் வெட்டி பிரியாணி போட்டு.
டேய், உண்மையை சொல்லு, நீ சிரிக்கிறியா அழுவுறியா?
தெரியலையப்பா.
வெள்ளமா இந்த 1000 ரூபா எடுத்துக்க, உன் வீடு இடிஞ்சு விழுந்துருச்சா இந்த 500 ரூபா எடுத்துக்க. எப்ப பாரு இன்னொருத்தரோட போட்ட பிச்சையில நம்ம வாழ.
இருப்பா தம்பி, நீ ஏன் உண்டியல்ல போடாத, எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க.
பிச்சைன்னு சொல்றீங்களே, மக்கள் மத்தியில வந்து மக்களுடைய கையெடுத்து கும்பிட்டு எங்களுக்கு வாக்களிங்க, மக்களுடைய நன்மதிப்பை பெற்று மக்களுடைய கஷ்ட நஷ்டங்களை தெரிந்தவர்களாக இருந்தால் இந்த வார்த்தை வருமா? அக்கா தமிழிசை அவர்கள் வாயிலிருந்து இந்த வார்த்தை வந்திருக்குமா? எல்முருகன் வாயிலிருந்து இந்த வார்த்தை வந்திருக்குமா? பொன்னார் அவர்களுடைய வார்த்தையிலிருந்து இந்த வார்த்தை வந்திருக்குமா?
வாயிலிருந்து கூட இந்த மாதிரி வார்த்தை,
நரேந்திர மோடி வாயிலிருந்து இந்த வார்த்தை வந்திருக்குமா? அப்ப பிச்சைன்னு சொல்றனா நீ யாரு? உன் தகுதி என்ன? ஓசியில பதவி எடுத்து பிச்சை பதவியை வச்சுக்கிட்டு நீ எங்களை பிச்சைக்காரன் சொல்றியா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
யாரு நீ? முதல்ல மக்களை வந்து சந்திச்சியா? மக்கள் கிட்ட ஓட்டு கேட்ட மக்கள் உன்னை தேர்ந்தெடுத்தாங்களா? உனக்கு யாரு தமிழக அமைச்சர்னு யார் சொன்னா உங்களுக்கு? தமிழகம் என்ற பெயரை உபயோகிப்பதற்கு தகுதி இல்லாதவர்கள் நீங்க. நீங்கள் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்களா? அண்டி ஒண்டி பிழைக்க வந்த கூட்டம் நீங்க.
ஏண்டி எச்சிக்கல நாய
கைபர் போலம் கால்வாய் வழியாக உள்ளே புகுந்த கூட்டம் நீங்க. நீங்கள் இன்றைக்கு எங்களை ஆட்சி அதிகாரம் பண்ணிக்கிட்டு எங்களை பிச்சைக்காரர்கள் சொல்றீங்களா? கொதிக்குது தோழர் இதெல்லாம் கேட்கும் போது. நம்ம வரி பணத்தை கொடுத்துட்டு நாம என்னமோ கேட்கறது, நம்ம உரிமையை கேட்பதற்கு பிச்சைன்னு சொல்றாங்க அவங்க. பிச்சைன்னு சொல்றது அவங்க யாருங்க? இதே வார்த்தை தான் குஷ்பு அவர்களும் சொன்னாங்க. இவர்களெல்லாம் ஓட விட்டு தூக்கி விட்டு செருப்ப கழட்டி அடிக்கணும் இவங்களுக்கு எல்லாம்.
அத்தே கண்ணுல பட்டுனா என்ன ஆயிருப்பேன், தாரா இருப்போமே.
நீ எல்லாம் இந்த நாட்டுல இந்த மாநிலத்துல பிறந்ததுனாலதான் இந்த மாநிலத்துக்கு கேடு. இது ஒரு சாபக்கேடு, தமிழிசை ஒரு சாபக்கேடு.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
நெஞ்சில போய் சுட்டாதான் அது 10, அது கீழே சுட்டா 9, கீழே சுட்டா 8, அது கீழே சுட்டா 7, அது கீழே போனால் 6, அவ்வளோதான். இந்த 6 7க்கு மேலே போக மாட்டேங்குது. இத்தனை முறை சுட்டாலும் எனக்கு போக மாட்டேங்குது. எங்கள் அண்ணன் இதை பார்த்தே இருந்துச்சு, என்ன அவருக்கு பிரச்சனைன்னு கேட்குற அப்படி கடாஃபிட்டேன். இந்த விசையை வந்து டக்குன்னு அழுத்திடுறாரு, தலை கவர்ந்துக்கிறது. அப்போ அது தாழ்த்தி அடிச்சிருந்த நேரம். ஓ, இதுதான் பிரச்சனையா? என்ன இவருக்கு சினிமாலெல்லாம் நல்லா என்கவுண்டர் பண்ணுறாரு சார். அப்படி சொல்லக்கூடாதுப்பா, விசையை அழுத்தக்கூடாது, தலை கவுந்துரும். இங்கே வாங்க, இந்த கையை பிடிங்க. இந்த விசையை மெதுவாக இழுக்கணும், அது போய் அடிக்கும். இப்போ உங்களுக்கு என் கையை பிடிச்சிக்கிறங்க, கை வலிக்க விட இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன், இப்படியே அழுத்திக்கிட்டு இருக்கேன். கை வலிக்கும் போது சொல்லுங்கிறாரு. ஆனால் எனக்கு அண்ணா வலிக்குது அண்ணா. இப்போ கொடுப்பா, இப்போ கொடு. இப்போ அதே மாதிரி வச்சுக்கிட்டு மெதுவாக இழுங்க, மெதுவாக இழுங்க, மெதுவாக இழுங்க, டக்குன்னு.
அடிச்சு பத்தில இவ்வளவுதான்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
சீமான் ஐயா அவர்கள் கையால இந்த விருது வாங்கியிருக்கீங்க. அவர் மேடையில நிற்கும் பொழுது அவரிடம் சொல்ல, தமிழ் சொந்தங்கள் கிட்ட நீங்க சொல்லணும்னு ஆசைப்படுற விஷயங்கள் இப்ப சொல்லலாம்.
சத்துணவு மாதிரியான ஸ்கீம்ஸ்ல வந்து நிறை குறைகள் இருக்கலாம். குறைகள் இருந்தா குறைகள் நிச்சயமா சரி செய்யப்படணும். அதுக்காக ஒரு ஸ்கீமையே மோசம்னு சொல்றது மூலமா நீங்க இவங்க எல்லார் வயிறையும் பட்னியாக்க பாக்குறீங்க. அன்னைக்கு இவங்க யாருக்குமே சாப்பாடு கிடைச்சிடாம இருக்கும். சத்துணவு வேண்டாம், காலை உணவு திட்டம் வேண்டாம்னு யாராவது சொன்னானா அயோக்கிய என்ன சொல்ற?
आप काम क्या करते हो?
जी मैं प्रधानमंत्री का काम करता हूँ।
अरे भाई इतना क्यों फेंक रहे हो? सच सच बताओ क्या करते हो?
जी मैं चाय बेचता हूँ।
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.